சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனா இப்படி லிஸ்ட் ரெடி பண்ணுங்க, பாதி விலைக்கு அள்ளிட்டு வரலாம். சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனா கூடை பாதிதான் நிரம்பும். ஆனால் பில் பார்த்தாலே இதயம் தட தடன்னு ஆகிடும். தேவையில்லாத பொருட்கள் கண்ணுக்கு கவர்ந்தது போல அதை வாங்கி பணம் ஓடி போகும். ஆனா ஒரு சிறிய லிஸ்ட் ரெடி பண்ணி போனால்தான் உண்மையான சிக்கன ஷாப்பிங் செய்ய முடியும். சரியாக லிஸ்ட் பண்ணினா அதே பொருட்களை பாதி விலைக்கு அள்ளிட்டு வரலாம். முதல் படி, லிஸ்ட் இல்லாம சூப்பர் மார்க்கெட்டுக்குள் போகவே கூடாது. வீட்டில் என்ன இருக்குது என்ன இல்ல மறந்து போவோம். லிஸ்ட் இருந்தால் மனதை வழிநடத்தும். திடீர் ஆசை, கண்ணுக்கு பிடித்தது என்று வாங்குகிற பழக்கத்தை அது தடுத்துவிடும். தேவைதான் என்று தோன்றும் எல்லா பொருளும் உண்மையிலேயே தேவை இல்லை. அடுத்தது, மூன்று வகை கடைகளை பிரித்து வாங்கும் புத்திசாலித்தனம். காய்கறி பழங்கள் மார்க்கெட்டில், உலர் பொருட்கள் குடும்ப கடையில், தனியாக சலுகை உள்ள பொருட்கள் மட்டும் சூப்பர் மார்க்கெட்டில். இப்படி பிரித்து வாங்கினால் மளிகை செலவில் இருபது முதல் முப்பது சதவிகிதம் வரை குறைச்சல் வருவது உறுதி. எங்க சிக்கனமோ அங்கு வாங்குவதுதான் சரியான கொள்கை. சூப்பர் மார்க்கெட்டில் காட்சிப்படுத்துதல் மிகவும் ஆபத்தானது. நம் பார்வைக்கு நேராக இருக்கும் பொருட்களைத்தான் அதிக விலை. மேலோ கீழே இருக்கும் பிராண்டுகள் தரத்திலும் வேறுபாடு இல்லை, விலையில் மட்டும் பெரிய வித்தியாசம். எனவே லேபிள், எடை, விலை மூன்றையும் ஒப்பிட்டு பார்த்தே தேர்வு செய்ய வேண்டும். மிக முக்கியமான பழக்கம் ஒன்று இருக்கிறதென்றால் பசியோடு ஷாப்பிங் போகாதீர்கள். பசி இருக்கும் போது எல்லாம் தேவையாக தோன்றும். ஸ்நாக்ஸ், ஜங்க் ஃபுட் கூட ஏறிடும். வாங்கும் போது சந்தோஷம், பில் வரும்போது கவலை. அதனால் வீட்டிலேயே சிறு சாப்பாடு சாப்பிட்டுத்தான் வெளியே போங்க. சலுகை என்றால் எல்லாம் நல்லதில்லை. பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீனாலே பயணம் எடுக்கும் பட்டாம்பூச்சி மாதிரி கவர்ந்துவிடும். ஆனால் நமக்கு அந்த இரண்டு பொருளும் வேண்டாம் என்று அந்த சலுகை இல்லை, வீண் செலவு. அதுபோல பெரிய அளவில் வாங்கினால் காலாவதியாகி தூக்கி போட வேண்டியது வரும். அப்புறம் சேமிப்புன்னு நினைத்தது நஷ்டமாகிடும். கடைசியாக மாதாந்திர பட்ஜெட் கட்டாயம். எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்ற வரம்பு இருந்தால் அப்புறம் நாமே கட்டுப்படுத்திக் கொள்வோம். சத்தம் குறையாத சிக்கனம்தான் சரியானது. உள்ளூர் பருப்பு தானியம் வாங்கினால் உடல் பலம் கூட, விலை குறை. சிக்கனத்தோடு தரத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தாலே குடும்பத்தின் எதிர்காலம் பாதுகாப்பாகும்.